நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள். ஆனா இப்போ உங்களுக்கு நடக்க போகின்ற கழகம் உங்களுக்கு லாபத்துல தாங்க முடியும். யாருக்கு? கும்பராசியில பிறந்த உங்களுக்கு அஷ்டம வீட்டில் எட்டாம் வீட்டில் இணைய போகின்ற சேரப்போகின்ற மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, அதிலும் புதன் பகவானுடைய உச்சம், இதனால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற பலனை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல கும்பராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசியில உங்களுடைய ஜென்மத்துல ராசிநாதன் சனிவானுடைய vakram நடைபெற்று கொண்டிருக்கிறது. சனிவான் இப்போதைக்கு வக்ரத்தில் தான் இருக்கிறார். ஸோ இதற்கடுத்து குரு பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு நான்காம் இடம் ரிஷபத்துல அவர் vakram அடைஞ்சிருக்கிறார். குருவும் vakram, சனியும் vakram. ஸோ குருவான் October 9 vakram அடைஞ்சிடுறார். ஸோ இப்போ இந்த நேரத்துல இணைய போகின்ற, அதுவும் அஷ்டம வீட்டில் எட்டாம் வீடான கன்னியில் ஒன்று சேரப்போகின்ற மூன்று கிரகங்கள். ஏற்கனவே ketu பகவான் அந்த கன்னியில தான் இருக்கிறார். புரட்டாசி மாதம் தொடக்கத்திலேயே சூரியனும் அங்கே போய் சேர்ந்து விடுகிறார். அதுக்கப்புறம் September மாதம் 19ஆம் தேதி புதன் அங்கே செல்கிறார். ஸோ ஒரே இடத்துல ஒரே ராசியில புதன், ketu, சூரியன் இந்த மூன்று கிரகங்களோட இணைவு. ஆனா அங்கே புதனுடைய வீடு, அதனால புதன் உச்சம் அடைகிறாரு. September 19க்கு பிறகு இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை உங்களுடைய கும்பத்திற்கு எட்டாம் வீடான கன்னில நிகழுது. அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த எட்டாம் வீடு. மேலும் பணபரஸ்தானம் மற்றும் ஆயுளை குறிப்பது. ஸோ இந்த எட்டாம் வீடு அப்படின்றது வம்பு வழக்குகளை சொல்லும், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுளை சொல்லும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய பணபரஸ்தானம், திடீர் பணவரம்னு சொல்லுவாங்க, மறைமுகமான வழியில பணவரம் சொல்லுவாங்க, அந்த பணவரவை சொல்லும். ஸோ அப்படிப்பட்ட வீட்டில் அந்த மூன்று கிரகங்கள் இணையுது. ஸோ அதுல புதன் உச்சமாக இருக்கிறார், அஷ்டமாதிபதி உச்சமாக இருக்கிறார். ஸோ பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பண விஷயத்துல என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, ஏன்னா அஷ்டம வீடு திடீர் பணம் வரை குறிக்கும், மறைமுகமான சில வேலை தொழிலால் பண லாபங்கள் கிடைக்கும். ஸோ இல்லீகல் சம்பந்தமான பிஸ்னஸ் சொல்லலாம். கமிஷன், இந்த புரோக்கர் சம்பந்தமான கமிஷன் அடிப்படையில் ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் வியாபாரம் கூட நீங்கள் பண்ணலாம், அதில் கமிஷன் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பல வருஷமாக இழுத்துட்டு வந்த சொத்து தகராறு, வம்பு வழக்கு பிரச்சனை, அந்த வழக்குகள் பிரச்சனையில தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து அதன் ரீதியாக லாபங்களும் வருமானமும் அதன் மூலமாக பணமும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இதற்கடுத்து வெளிநாட்டு பணம், மற்றும் சில பேர்த்துக்கு லாட்ரி டிக்கெட்டு, இந்த புதையல் கிடைப்பது, ஸோ பயணத்தின் போது பணமோ தங்க நகையோ கிடைக்கின்ற ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் ஒரு சொத்துக்காக ஒரு சண்டை, திருமண வாழ்க்கைக்காக ஒரு யுத்தம் அப்படின்னு ஏதேனும் ஒரு பிரச்சனைக்காக வம்பு வழக்கு சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. மேலும் தொழில் ரீதியாக கூட அது இருக்கலாம். ஒரு வேலைக்காக நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக கூட நீங்கள் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த போராட்டத்தில், அந்த ஒரு பிரச்சனையில், அந்த ஒரு கழகத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய தருணம் இது. ஸோ September 19க்கு அப்புறம் தாராளமாக எதிர்பார்க்கலாம், அந்தளவுக்கு நன்மை நடக்கும். அதுக்கு காரணம் புதன் உச்சமாக இருக்கிறதாங்க. அஷ்டமாதிபதியாக உச்சமாக இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வழக்கின் முடிவில் உங்களுக்கு லாபம் கிடைப்பது நிச்சயம். ஸோ இதற்கு அடுத்து நான் சொல்லக்கூடியது, கேதுவான் அங்கே இருக்கிறார். பூர்வீக சொத்துக்களால் லாபமும், மருத்துவத்துறை, ஐடி துறை, வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு வாய்ப்புகள், இதனால் நிச்சயம் லாபங்கள் உங்களுக்கு உண்டு. suryan அங்கே இருக்கிறார். அரசாங்க வழியில வேலை வாய்ப்பு, அதாவது காவல்துறை, இராணுவம், பேங்க் மற்றும் சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு போன்ற துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கிற சான்சஸ் ரொம்ப ரொம்ப உண்டு. சில அரசியல் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ சில முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உடல் ரீதியான உங்களுக்கு எப்பேற்பட்ட நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆயுள் தப்பித்தது. ஏன்னா ஆயுள் ஸ்தானம், அதனால் தலைக்கு வந்தது தலைப்பாகோட போச்சு அப்படின்ற மாதிரி சில காரியத்திலேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. உடல் ரீதியான எப்பேற்பட்ட நோய்கள், எப்பேற்பட்ட மருத்துவ விஷயங்கள் இருந்தாலும் அது சில எளிய மருத்துவ முறைகளால் சரியாகி உங்களுக்கு வெளியில் வந்துடுவீங்க. அதனால் நோய் பிரச்சனை தப்பிக்கும். இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன், மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஏன்னா ஆயுளுக்கு எந்த விதமான பங்கம் பிரச்சனை வராது, பயப்படாமல் இருக்கலாம். பெண்களுக்கு 8ஆம் வீடு மாங்கல்ய ஸ்தானம். கணவனுடைய ஆயுள் காப்பாற்றப்படுகிறது. கணவர் வீட்டு வழிகள் இருந்த பிரச்சனை தீர்வடையும். ஆனால் அந்த தீர்வடைகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பிரச்சனை எழத்தான் செய்யும். ஸோ ஒரு கழகம், ஒரு பிரச்சனை உருவாகி தான் உங்களுக்கு கணவர் வீட்டு வழிகளில் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்காக இருக்கலாம், ஷேராக இருக்கலாம், தொழில் ரீதியான ஒரு பங்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சண்டையிட வேண்டும், யுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் உங்களுக்கு உருவாகிறது. அது எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த யுத்தத்தால், அந்த கழகத்தால் நன்மை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஸோ அதனால சண்டை இடுவதற்கு, போராடுவதற்கு தயங்க வேண்டாம் கும்பராசியில் பிறந்த நீங்கள். ஸோ இதற்கடுத்து மறைமுகமான சில வேலை தொழில், அதை பார்ப்பீங்கன்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி மறைமுகமான சில வேலை தொழிலில் இந்த நேரத்தில் இறங்குவதன் மூலமாக கை நீட்டி நீங்கள் காசு பணம் பார்க்க முடியும். ஸோ அதே நேரத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி, உங்களுடைய ராசிநாதன் சனிவன் வக்ரமாக இருக்கிறார். அதனால துணையோடு செல்லுங்கள். தனியாக அந்த முயற்சி பண்ண வேண்டாம். தனியாக முயற்சி பண்ணுறதை விட உங்களுக்கு நட்போ உறவுகளோ துணையோடு சில காரியத்தில், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கலாம், சில கமிஷனுக்கு சில வேலை இருக்கலாம். அதே போல் ஒரு போராட்டம், ஒரு சண்டை போடுறதுக்கு, சில பிரச்சனைகள் உரிமைகளை கேட்டு போராடுவதற்கு துணையோடு செல்வது உங்களுக்கு உத்தமம், நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்லது. மேலும் விவசாயம் சம்பந்தமான துறைகள், ஹோட்டல் சம்பந்தமான தொழில்கள், மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் தனியார் கான்ட்ராக்ட், அரசாங்க வழியில் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு தொழில் எடுத்து பண்ணுறது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு இந்த சமயத்தில் கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கலாம். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள், அந்த உறவுகள்கிட்ட சில சின்ன சண்டை சச்சரவு வந்து அதுக்கப்புறம் நன்மை நடக்க போது உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் மூலம் கிடைக்க வேண்டிய லாபம் பங்கானது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த உதாரணமாக இது இருக்குது. ஸோ மேலும் இந்த மூன்று கிரக சேர்க்கைன்னு நான் சொன்னேன், suryan, ketu, புதன். அப்போது எப்படி பார்த்தாலும் டாக்குமெண்ட்டு, பத்திரம், அக்ரிமெண்ட்டு மற்றும் அரசாங்க வேலைக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அரசாங்க வழியில் தொழில் ரீதியான ஒரு கான்ட்ராக்டுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அரசாங்க வழியிலிருந்து நீங்கள் பெற வேண்டிய ஒரு டாக்குமெண்ட், ஒரு விஷயத்துக்கு எழுத்து பிழைகள் அல்லது அரசாங்க வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்ப்புகளுக்கு உண்டான தடை, இவை அனைத்தும் உடையும், உடைஞ்சி நல்ல விதமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம் இந்த மூன்று கிரகத்துடைய சேர்க்கை தான். அதே போல கொடுத்த வாக்கை காப்பாற்றி குடும்பத்தை நிலைநாட்டி விடுவீர்கள். உங்களுக்கு மற்றவர்கள் ஒரு வாக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த காரியத்தை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு, அப்படிப்பட்ட மற்றவர்கள் கொடுத்த வாக்கை உங்களுக்கு காப்பாற்றிடுவாங்க. ஸோ அதன் ரீதியாக கடனும் வம்பு வழக்கு பிரச்சனையும் உங்களுடைய ஆயுளும் காப்பாற்றப்படுகிறது. ஸோ இந்த மூன்று விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பது உறுதி. இந்த ஒரு நேரத்தில் கும்பராசியில் பிறந்த நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், கண்டிப்பாக மற்றவர்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவ தானம் கண்டிப்பாக பண்ணுங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுறீங்களோ அதுதான் மிகப்பெரிய உங்களுக்கு பரிகாரமாக முடியும். மேலும் சூரிய பகவான் அல்லது விஷ்ணு பகவான், சிவ பகவான், ஸோ மூன்று தெய்வத்தை, அதாவது சிவனையோ அல்லது விஷ்ணு பகவானையோ அல்லது சூரியனையோ, மூன்று தெய்வத்தையும் ஞாயிற்றுக்கிழமை என்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை வணங்கிட்டு சிவபெருமானை வணங்கிவிட்டு பெருமாளையும் நீங்கள் வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். அது ஞாயிற்றுக்கிழமை என்று. ஸோ அந்த மாதிரி வணங்குன்ற பொழுது மிகப்பெரிய ஒரு நன்மையும் யோகத்தையும் நீங்கள் பெறுவீங்க. அது ஒரு ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாக நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. ஆம், இன்றைய தினம் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.